இப்ப எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, Malaysia வுல Tapah அப்படின்ற பகுதியில இருக்கக்கூடிய ஜெகநாதர் சுவாமி ஜீவ சமாதியில வந்து நம்ம இருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஐயாவை பற்றி நிறைய வீடியோக்கள் வந்து நான் வந்து பேசியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இங்க வந்து தவம் பண்ண அந்த வீடியோஸையும் நீங்க ஷார்ட்ஸ்ல பார்த்திருப்பீங்க, வீடியோஸ்ல பார்த்திருப்பீங்க. நிறைய விஷயங்கள் வந்து இங்க நம்ம ஐயாவை பத்தி பேசியிருக்கோம். அந்த வகையில் Malaysia வில் எத்தனையோ சமாதிகள் இருந்தாலும் கூட இந்த Tapah அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஜெகநாதர் சுவாமி ஜீவ சமாதியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், வள்ளல் பெருமான் வகையில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் மிக சிறந்து விளங்கி அதையெல்லாம் கடந்து விளங்கி தவத்திருவாக தவத்தில் மிக உயர்ந்த நிலையை அடைந்த ஒரு அற்புதமான ஆற்றல் மிக்க மகான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமது ஜெகநாதர் சுவாமி அவர்கள். சோ தயவு கூர்ந்து நமது Malaysia மற்றும் Malaysia வை சார்ந்த பகுதியில் இருக்கிறவங்க, Tapah, ஈப்போ, பேரா இந்த பகுதியில் இருக்கிறவங்க, தைப்பிங் பகுதியில் இருக்கிறவங்க நிச்சயமாக அடிக்கடி வந்து உட்கார்ந்து தவம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த இடம்தான் இந்த ஜீவசமாதி. சோ இந்த ஜீவசமாதியை பற்றி பொதுவாகவே சொல்ல வேண்டும் என்றால், உலகம் முழுவதிலும் மனிதனாக இருந்து இறை அனுபவத்தை பெற்று இறை உணர்வை பெற்று தவம் செய்து தானம் செய்து தங்களது உடலை ஒளி உடலாக மாற்றி தங்களது உடலை இறைவனோடு கலந்து கொண்டவர்கள் ஏகப்பட்ட யோகிகள், ஏகப்பட்ட மகான்கள், ஏகப்பட்ட சித்தர்கள். அந்த வகையில ஜீவ சமாதி அடைவது என்பது இறைவனோடு தன் உடலை தன் உடலை கடந்து தனது ஆன்மாவை ஐக்கியப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் தான் இந்த ஜீவ சமாதி அப்படின்றது. டைம் சொல்லி இந்த டைம்க்கு என் உடலை விட்டு நான் உயிரை வந்து இறைவனுடன் வந்து நான் வந்து ஐக்கியப்படுத்திக் கொள்ள போகிறேன் என்று வந்து சொன்ன ஒரு அற்புதமான மகான்கள் இருக்கக்கூடிய பூமி தான் இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பூமி. இந்த பூமியில மகான்கள் அவதரித்து அந்த மகான்கள் ஜீவ சமாதி அடைவது என்பது மிகவும் அற்புதமான ஒரு விஷயம். பொதுவாகவே ஜீவ சமாதிக்கு நாம் அதிகமாக பயணம் செய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய வினை கழிந்த மகான்களை நாம் வணங்கும் போது அங்க உட்கார்ந்து நாம் தியானம் அல்லது தவம் செய்யும் போது அவர்களோட கான்சியஸ்னஸோட நம்ம கனெக்ட் ஆயிரும். அப்போ நம்ம அவங்களோட கான்சியஸ்னஸோட நம்ம கனெக்ட் ஆகும்போது அது நம் உடலில் உள்ள கர்ம பதிவுகள், நமது மனதில் உள்ள கர்ம பதிவுகள், அதை மட்டும் இல்லாமல் நம் ஆன்ம பதிவுகள் அனைத்தையும் அழித்து உச்சகட்ட நிலையான மெய்ஞான நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய வலிமை சித்தர்களினுடைய ஜீவ சமாதிக்கு உண்டு. அவ்வகையில் இங்கே வீற்றிருக்கக்கூடிய ஜெகநாதர் சுவாமி என்பவர் மாபெரும் ஆற்றல் மிக்க மகான். பலமுறை அவருடைய ஆற்றல் நிலையை, அவருடைய சக்தி வாய்ந்த நிலையை என்னால் உணர்ந்திருக்க முடிந்தது. சோ இங்க வந்து உட்கார்ந்து தவம் செய்யும் போது அந்த ஆற்றல் நிலையை என்னால் நூறு சதவீதம் உணர முடிகிறது. சோ அந்த வகையில் வந்து பாத்தீங்கன்னா எப்ப வேணாலும் இங்க வந்து நீங்க வந்து விசிட் பண்ணலாம். அந்த வகையில பௌர்ணமி பௌர்ணமி இங்க வந்து மிகவும் சிறப்பாக மகான் அவர்களை கொண்டாடி அவர்களுடைய அருளாசிகளை அனைவரும் பெறுவதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக வந்து இந்த ஜீவசமாதி வந்து இருக்கிறது.